அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திகேயன் பேசுகிறேன். நீண்ட நாளுக்கு அப்புறம் நம்ம சேனலில் ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக அப்டேட் ஆகிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் சிஸ்டம் அப்ளிகேஷனுடைய ஷார்ட்கட் கீஸ் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கு அந்த புது ஷார்ட்கட் கீஸை வச்சு நீங்கள் லேப்டாப்பை பயன்படுத்தணும், வாட்ஸ்அப்பை பயன்படுத்தணும் அப்படின்னா வந்து அதுக்கு முன்னாடி உங்களோட வாட்ஸ்அப்பை மைக்ரோசாஃப்ட் ஸ்டோரில் போயிட்டு அப்டேட் பண்ணிடுங்க. அது விண்டோஸ் 10 அப்புறம் விண்டோஸ் 11 இந்த வெர்ஷனுக்கு தான் அப்ளிகேஷன், அதாவது ஸ்டோரில் எடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் அப்ளிகேஷன் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்றதையும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ நான் அந்த புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கக்கூடிய ஷார்ட்கட் கீஸ்லாம் நான் ஒரு நோட் பேடில் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த நோட் பேடை நான் உங்களுக்கு அப்படியே ரீட் பண்ணி ஒவ்வொரு கீயாக சொல்லிகிட்டே வரேன். எனக்கு ஒர்க் ஆகிற கீஸ்லாம் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோரும் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து நோட் பேடை ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
OB videos, videos, WhatsApp, WhatsApp, what? Restore R, Z,
நிமிஷம் மேக்ஸிமைஸ் பண்ணிக்கிறேன்.
WhatsApp, what?
okay, இதில் ஃபஸ்ட்டு கீ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன எதுக்கான ஷார்ட்கட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, Mark as unread.
Mark as unread.
அதாவது இது வந்து நம்ம ஒரு மெசேஜை கொஞ்சம் பெண்டிங் வச்சு படிக்கலாம் அப்படின்றதுக்காக அன்ரெட் பண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அப்புறமா படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரீட் பண்ண மெசேஜை கூட திருப்பி ரீட் பண்ணுறதுக்காக நம்ம மார்க் பண்ணி வைப்போம் இல்லையா? அது நம்ம ஃபோனில் நோட்டிஃபிகேஷனில் ஈஸியாக பண்ணிடுவோம். நம்ம கம்ப்யூட்டரில் அதுக்கு இன்னும் ஈஸியாக பண்ணுறதுக்கு ஷார்ட்கட் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன ஷார்ட்கட் அப்படின்னா Control Shift U.
Control Shift U.
இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வேணுங்கிற மெசேஜை அன்ரெட் பண்ணி வச்சுக்கலாம் ஈஸியாக. ஓகேங்களா? அடுத்தது Mute.
Mute.
இந்த சேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை நாளைக்கு மெசேஜ்லாம் எதுவும் வராமல் மியூட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஃபோனில் அந்த ஆப்ஷன் இருக்குது. எல்லாத்துலேயுமே அது இருக்கும். ஃபோனில் நம்ம ஈஸியாக பண்ணலாம், கம்ப்யூட்டர்லேயும் இன்னும் ஈஸியாக பண்ணலாம். அதுக்கு வந்து Control Shift M கொடுத்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் எந்த சேட்டுக்கு மட்டும் ஆஃப் பண்ணிக்கலாம்.
Control Shift M.
ஸோ அடுத்தது Archive chat.
Archive chat.
இந்த சேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபோல்டருக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஆர்கைவ் சேட் அப்படின்ற ஒரு ஃபோல்டருக்குள்ள இந்த சேட்டை வந்து மறைச்சி வைக்கலாம். ஹிடன் பண்ணுறது வேற, அந்த ஜிப் பண்ணுற மாதிரி உள்ளுக்குள்ளே கொண்டு போய் வைப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணுறது ஆர்கைவ் சேட். இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னா Control Shift A.
Control Shift A.
அதாவது இவங்க எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதோட இப்போ மியூட்டா அதோட எம், ஆர்கைவா ஏ, அந்த மாதிரி ஷார்ட்கட்டு அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் நேவிகேஷன் மாதிரியே வச்சிருக்கிறாங்க. ஸோ நான் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, உங்களுக்கு ஷார்ட்கட் ஈஸியாக மைண்டில் நின்றோம். ஓகேவா?
Pin chat.
பின் சாட், அதாவது சேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட்ல வரணும், எப்போ ஓப்பன் பண்ணாலும் டாப்ல வரணுன்றதுக்காக பின் பண்ணி வைப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து
Control Alt Shift P.
Control Alt Shift P. முன்ன எல்லாத்துலேயுமே கண்ட்ரோல் ஷிஃப்ட் அப்படின்றத மட்டும் பார்த்தாலும் இங்கே எக்ஸ்ட்ரா ஆல்ட் கீ சேருது, அவ்வளோதான். கண்ட்ரோல் ஆல்ட் ஷிஃப்ட் பி, அவ்வளோதான் வித்தியாசம்.
Search.
Search, இதுக்கு வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு சேட்டையோ இதே ஒன்று சர்ச் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு என்ன ஷார்ட்கட் கீ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா Control Alt slash.
Control Alt slash.
இந்த ஷார்ட்கட்டு உங்களுக்கு இந்த சர்ச் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும்.
Search chat.
Search chat, இது வந்து சேட்டுக்குள்ளே இப்போ வந்து நான் ஒரு சேட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னா அந்த சேட்டுக்குள்ளே ஏதாவது தேடணுமா நீங்கள் அப்படின்னா அதுக்கு என்ன கீனா Control Shift F.
Control Shift F.
So இப்போ நான் அதை உங்களுக்கு அதை ட்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்க.
OB WhatsApp column Nangu Nangu of WhatsApp.
இப்போ நான் ஒரு சேட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ நான் இங்கே கண்ட்ரோல் ஷிஃப்ட் எஃப் கொடுக்குறேன் பாருங்க.
Voice message button collapsed. D.
ஒரு நிமிஷம்
D. Search input text box edit has autocomplete multi-line blank.
பாருங்க, சர்ச் பாக்ஸ் வந்துருச்சு. இங்கே நான் ஏதாவது என்னோட சேட்டுக்குள்ள நான் ஏதாவது வச்சிருந்தேன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நான் இதை தேடி எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் எஃப் சேட்டுக்குள்ளே தேடுறது. Okay,
WhatsApp WhatsApp new chat.
New chat. அடுத்து நியூ சேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப்பில் அந்த கீழே ஒரு சின்னதாக ஒரு ஐகான் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம கம்ப்யூட்டரில் ஷார்ட்கட் என்னன்னா Control Alt N.
Control Alt N.
ஆனால் இந்த ஷார்ட்கட் ஒரே ஒரு இதில் இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னா, ஸ்க்ரீன் ரீடர் யூஸ் பண்ணுறவங்க இந்த ஷார்ட்கட் வந்து ட்ரை பண்ணாதீங்க. இதுக்கு வேறு ஏதாவது ஷார்ட்கட்டு நம்ம அசைன் பண்ணிக்கலாம். அது எப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இந்த கண்ட்ரோல் ஆல்ட் என்னங்கிறது நம்ம NVDA restart பண்ணுறதுக்காக நம்ம செட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஆல்ரெடி அது டிஃபால்ட்டாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஸ்க்ரீன் ரீடர் யூஸ் பண்ணுறவங்க மட்டும் இந்த ஷார்ட்கட்டை ட்ரை பண்ண வேண்டாம். மற்ற நார்மல், அதாவது ஸ்க்ரீன் ரீடர் யூஸ் பண்ணாதவங்க இந்த ஷார்ட்கட்டை ட்ரை பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் ஆல்ட் என் அந்த ஷார்ட்கட்டை வந்து மற்றவங்க ட்ரை பண்ணலாம். ஸ்க்ரீன் ரீடர் யூஸருக்கு நம்ம வேறு ஷார்ட்கட் அசைன் பண்ணலாம். ஸோ அது எப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து
Next chat.
Next chat. இப்போ ஒரு சேட்ல இருந்து நெக்ஸ்ட் சேட்டுக்கு மூவ் ஆகணும்னா எஸ்கேப் கொடுத்துட்டு தான் டவுனாரா கொடுத்து போகணும்னு இல்லை, அதுக்கு ஒரு வழி இங்கே ஒரு ஷார்ட்கட்டில் கொடுத்துருக்குறாங்க.
Control. Carry control right bracket.
Control right bracket கொடுத்தோம்னா அப்படியே நம்ம நெக்ஸ்ட் சேட்டுக்கு போகலாம். ஸோ பாருங்க
WhatsApp row WhatsApp. Search results table. Dinakaran News Surya Mondrier.
பாருங்க அடுத்த சேட் எனக்கு வந்துருச்சு.
Junior Vikatan.
Control left right bracket கொடுக்குறேன், அடுத்த சேட் மாறுது.
Katha.
ஸோ அடுத்து இதுதான் வந்து நெக்ஸ்ட் சேட், அங்கேருந்து அப்படி அப்படியே வேகமாக மூவ் ஆகுறதுக்கு. ஸோ அடுத்தது ப்ரீவியஸ் சேட் போகிறது கண்ட்ரோல் லெஃப்ட் பிராக்கெட். ஸோ அவ்வளோதான். இங்க பாருங்க, அதுக்கும் உங்களுக்கு காட்டிடுறேன்.
WhatsApp previous chat. Control.
Control left bracket,
Carry control left bracket.
control left bracket கொடுத்தீங்கன்னா ப்ரீவியஸ் சேட் மூவ் ஆகும்.
Label chat.
Label chat,
Control CMD Shift L.
control shift L. இந்த லேபிள் சேட் அப்படின்ற ஆப்ஷன் நான் யூஸ் பண்ணி பார்க்கல. ஸோ யாராவது யூஸ் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா இது என்ன அப்படின்றத நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா?
Close chat.
சேட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு எஸ்கேப் கீ தான்.
Escape.
New group.
New group create பண்ணுறதுக்கு என்ன ஷார்ட்கட்டு? நம்ம வந்து நியூ சேட்டில் போயிட்டு இல்லைன்னா மோர் அந்த 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி தான் நியூ குரூப் கிரியேட் பண்ணுவோம் இல்லையா? இங்கே இருந்துட்டு நமக்கு ஷார்ட்கட்டே கொடுத்துருக்குறாங்க. என்ன ஷார்ட்கட்னா Control Shift N கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நியூ குரூப் கிரியேட் பண்ணலாம்.
Control Shift N.
ஈஸியாக குரூப் கிரியேட் பண்ணி நம்ம ஆட் பண்ணுறவங்கள ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் உங்களுக்கு நான் காட்டுறேன்
WhatsApp. Search name or number edit blank.
பாருங்கள். இந்த நியூ குரூப்க்கான இந்த இது வந்துருச்சு பாருங்கள். என்னோட கான்டாக்ட்லாம் வந்து காட்டுது. ஸோ இதான் வந்து new group.
WhatsApp profile and about.
Profile and about, நம்மளோட ப்ரொஃபைலும் அபவுட்டும் பார்க்கறதுக்கு Control Alt P இது கொடுத்தீங்கன்னா நம்மளோட ப்ரொஃபைல் அண்ட் அபவுட் பார்க்கலாமா?
Control Alt P.
ஸோ இது நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்.
WhatsApp.
Control Alt P
What? Copy. WhatsApp video OBS WhatsApp color WhatsApp unknown unknown. Change profile photo. Change profile photo button.
photo என்னுடைய அந்த ப்ரொஃபைல் வந்துருச்சு. ஸோ கண்ட்ரோல் ஆல்ட் பி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ப்ரொஃபைல் அண்ட் அபவுட் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் செட்டிங்ஸில் போய் ஓப்பன் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
WhatsApp updated WhatsApp.
Okay, அடுத்து
Increase speed of selected voice message.
Voice நோட்டை வந்து இப்போ நம்ம ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து, 2-3 மாதம்னு சொல்ல முடியாது, ஒரு 5-6 மாதமே இருக்கும். வாய்ஸ் நோட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பண்ணி கேட்கறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அதை வந்து நம்ம கம்ப்யூட்டரில் எப்படி பண்ணுறது அப்படின்னா Shift plus dot, அதாவது நம்ம மைக்ரோசாஃப்ட் வேர்டில் ஃபாண்ட் சைஸ் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுவோம் இல்லையா?
Shift. Carriage shift dot.
ஸோ அதே ஷார்ட்கட்ஸ் தான். என்ன கண்ட்ரோல் யூஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். இங்கே வந்து நம்ம ஷிஃப்ட் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். Shift dot increase decrease வந்து ஷிஃப்ட் கமா.
Decrease speed of shift, shift, comma.
இதுதான் வந்து நம்ம வாய்ஸ் நோட்டை increase speed, playback speed increase decrease பண்ணுறதுக்கு.
Settings.
Settings ஈஸியாக செட்டிங்ஸ் டக்குன்னு ஓப்பன் பண்ணுறதுக்கு Alt S கொடுத்தீங்கன்னா செட்டிங்ஸ் டக்குன்னு ஓப்பன் ஆகுதான்.
Alt S.
அதையும் பார்த்துருவோம்.
WhatsApp unknown. Search settings edit has autocomplete multi-line blank.
Open ஆயிடுச்சு பாருங்கள், செட்டிங்ஸ் வந்துருச்சு. டக்குன்னு ஓப்பன் பண்ணிட்ட செட்டிங்ஸ் ஆல்ட் எஸ் கொடுத்தீங்கன்னா செட்டிங்ஸ் வந்துடும்.
WhatsApp emoji panel.
Emoji நம்ம டைப் பண்ணும்போது இமோஜி டக்குன்னு வைக்கணும், தேடி எடுக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்குலாம் Control Alt இ கொடுத்தீங்கன்னா டக்குன்னு இமோஜி பேனல் போயிடும்.
Control Alt E.
ஆல்ட் கண்ட்ரோல் இ உங்களுக்கு emoji panel.
GIF panel.
GIF add பண்ணணும்னா control alt G.
Control Alt G. Sticker panel.
Sticker panel control alt S.
Control Alt S.
அதாவது இங்கேயுமே நமக்கு அந்த ஃபர்ஸ்ட் லெட்டரான அந்த ஷார்ட்கட் மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டிக்கர் எஸ், ஜிஃப் ஜி, இமோஜிக்கு இ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஆல்ட் கண்ட்ரோலுங்கிறது சேம், அவ்வளோதான்.
Extended search.
Extended search அப்படின்னு அதுக்கு Alt K.
Alt K.
So இந்த எக்ஸ்டெண்டட் சர்ச் என்ன அப்படின்றத நான் ட்ரை பண்ணி பார்த்ததில் இதுவும் யாராவது ட்ரை பண்ணியிருந்தா அது என்னன்னு சொல்லுங்கள்.
Lock app.
Lock app, lock ஆப்புக்கு வந்து Alt L.
Alt L. Open chat info.
Open chat info, அதாவது இப்போ நம்ம ஒரு சேட் பார்க்குறோம், அந்த சேட்டோட இன்ஃபோ ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னா Alt I கொடுத்தோம்னா நம்மளோட சேட் இன்ஃபோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
Alt I.
ஸோ அது பார்த்துருவோம்.
WhatsApp unknown.
நம்மளோட சேட் இன்ஃபோ ஓப்பன் ஆயிடுச்சு.
New chat menu button. Menu chat end to end and chat search input text box.
ஒரு நிமிஷம்
Menu new chat menu chat toggle button pressed. End to end and search results section. Search results table. K I U P Type to put.
நிமிஷம். Okay, sorry.
Close button collapsed. View photo button.
Chat info open ஆகிடுச்சு பாருங்கள். சேட் இன்ஃபோ ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் ஆல்ட் ஐ கொடுத்தீங்கன்னா நம்ம சேட் இன்ஃபோ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
WhatsApp block chat.
சேட்டை வந்து பிளாக் பண்ணணும் அப்படின்னா Control Shift B கொடுத்தோம்னா சேட் வந்து பிளாக் பண்ணிக்கலாம்.
Control Shift B.
இருந்த இடத்துலேருந்தே பிளாக் பண்ணிக்கலாமா? அப்ளிகேஷன் கீ கொடுத்து பிளாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
Reply.
Reply பண்ணுறோம். இப்போ ஏதாவது மெசேஜுக்கு டக்குன்னு ரிப்ளை பண்ணுறோம்னா Alt R கொடுத்தோம்னா ரிப்ளை பண்ணலாம்.
Alt R.
நம்ம அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
WhatsApp. Type emojis. Attach menu button.
ஒரு மெசேஜ் எடுத்துக்கிறேன்.
Your roll number. G.
இந்த ரோல் நம்பர் அப்படின்ற மெசேஜில் இப்போ நான் என்னோட கர்சரை வச்சிருக்கிறேன். இங்கே வச்சுட்டு நான் ஆல்ட் ஆர் கொடுக்குறேன்.
Chrome legacy window unknown. R. R. WhatsApp document. Send button collapsed. Type to
பாருங்க, ரிப்ளை வந்துருச்சு.
R.
நான் இப்போ இந்த மெசேஜை என்ன வேணுமோ சென்ட் பண்ணோன்னா அது எனக்கு அந்த ரிப்ளை ஆகும்.
Emojis. Attach menu. Your roll number.
இதான் ஆல்ட் ஆர் கொடுத்தீங்கன்னா ரிப்ளை.
WhatsApp. Reply privately.
Reply privately. இப்போ நான் எனக்கு குரூப்பில் ரிப்ளை பண்ண விருப்பம் இல்லை, நான் தனிப்பட்ட முறையில் ரிப்ளை பண்ணுறேன்னா Control மட்டும் சேர்த்திக்கங்க போதும்.
Control Alt R.
ஆல்ட் ஆர் ஓகே ரைட், அதே தான். கண்ட்ரோல் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறீங்க, அவ்வளோதான். கண்ட்ரோல் ஆல்ட் ஆர் அவ்வளோதான்.
Forward.
Forward பண்ணுறதுக்கு Control alt D.
Control Alt D.
இப்போ நான் இதை ஒரு மெசேஜ் எடுத்துக்கிறேன், அதை ஃபார்வர்ட் பண்ணுதான்னு பார்க்கலாம்.
WhatsApp unknown. Your roll number.
Okay, your roll number அதே மெசேஜை நம்ம எடுப்போம். Control alt D.
Type to
இல்லை, இந்த ஷார்ட்கட் கொடுத்தோன்னா எனக்கு வந்து சம்திங் ஏதோ ஒரு லெட்டர் டைப் ஆகுது.
Type to
ஸோ இதுவுமே வந்து என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியல. ஸோ இதை நான் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த இதில் கண்டிப்பாக சொல்கிறேன்.
What?
ஆனால் ஃபார்வர்ட் ஆகும். ஆல்ட் கண்ட்ரோல் டி தான் கொடுத்துருக்குறாங்க ஷார்ட்கட்டு. இது எனக்கு ஒர்க் ஆகலை.
Star message.
மெசேஜை ஸ்டார் பண்ணுறதுக்கு Alt 8 கொடுத்தீங்கன்னா அந்த மெசேஜை நம்ம இம்பார்ட்டன்ட்டுன்னு சொல்லி ஸ்டார் பண்ணி வச்சுக்கணும் நம்ம வாட்ஸ்அப்.
Alt 8. Open attachment drop down.
Okay, அடுத்தது அட்டாச். இப்போ வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம் ஒரு ஃபைலை, எந்த ஃபைலை அட்டாச் பண்ணணும்னாலும் Alt A இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எங்கே இருந்தாலும் அட்டாச்மெண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
Alt A. Tasks with WhatsApp unknown.
WhatsApp unknown
இப்போ நான் வாட்ஸ்அப்பில் இருக்கிறேன் பாருங்கள். நான் மெசேஜ் அட்டாச் மெனுவே போகாமல் நான் ஆல்ட்டியே கொடுக்குறேன் கரெக்டாக.
Application.
பாருங்கள், அட்டாச் மெனு வந்துருச்சு.
List document photos matter.
Photos, videos, Camera, Audio எல்லாமே நான் அட்டாச் பண்ணிக்கலாம்.
Camera button. Audio button. Type to WhatsApp up. Start PTT recording.
Start voice note recording. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
Control Alt Shift R.
Control Alt Shift R. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், கண்ட்ரோல் ஆல்ட் ஷிஃப்ட் ஆர் கொடுத்தீங்கன்னா வாய்ஸ் நோட் ரெக்கார்ட் ஆக ஸ்டார்ட் ஆகும்.
Pause PTT recording.
Voice நோட்டை பாஸ் பண்ணி வைக்கிறதுக்கு
Alt P.
Alt P மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்.
Send PTT.
Voice நோட்டை சென்ட் பண்ணுறதுக்கு Control enter.
Control Enter.
Control enter கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் நோட்டு சென்ட் ஆகிடும்.
Edit last message.
இப்போ லாஸ்ட்டாக ஒரு மெசேஜ் அனுப்பிடுறீங்க, ஒரு 15 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம், ஓகே. அந்த டைமிங்குள்ளார இந்த மெசேஜை எடிட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா Control அப் ஏரோ கொடுத்தோம்னா எடிட் பண்ணலாம்.
Control arrow up.
என்கிட்ட இப்போ எடிட் பண்ணுற மாதிரி மெசேஜ், சரி ஒரு நிமிஷம் நம்ம போர்த்துகீஸ் பார்க்கலாம்.
WhatsApp unknown unknown. Type to H I I.
Okay, இப்போ நான் ஹாய்ன்னு டைப் பண்ணி எனக்கு அனுப்பிட்டேன்.
Chat list table. Chat. Search input.
ஒரு நிமிஷம்.
New chat menu button. Collapse. Tap menu search button. Collapse. U your role num. U I A R
okay, ஹாய்ன்னு நான் அனுப்பிட்டேன். இப்போ இந்த மெசேஜ் எடிட் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். கண்ட்ரோல் அப் ஏரோ கொடுத்து பார்ப்போம்.
Attachment emojis GIF. Type to to mute. In attach menu. U I A button graphic M U I A R
இல்லை, இந்த ஷார்ட்கட் வந்து கண்ட்ரோல் அப் ஏரோ வேலை செய்யலை. எனக்கு வேலை செய்யலை, என்னன்னு தெரியல.
What's zoom in.
Zoom பண்ணி பார்க்கறதுக்கு
Control plus.
Control plus Plus button இருக்குது பார்த்தீங்களா?
Carriage control plus.
அந்த பட்டன் கண்ட்ரோலையும் ப்ளஸ்ஸே அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் வந்து ஜூம் ஆகும்.
Zoom out.
Zoom out பண்ணுறதுக்கு control minus, அதாவது டேஷ்,
Control dash A dash.
ப்ளஸுக்கு பக்கத்துலேயே இருக்கும் control dash.
Zoom reset.
Zoom நான் பண்ணதெல்லாம் வேண்டாம், இந்த மாதிரி ரீசெட் பண்ணி பழைய நிலைமை கொண்டு வரதுக்கு Control 0.
Control 0. Open chat.
Open chat open பண்ணுறதுக்கு
Control 1 dot dot 9.
Control 1ல இருந்து 9 வரைக்கும் சேட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
Blank.
Okay, இவ்வளோதான் இந்த ஷார்ட்கட் எல்லாமே.
Videos OBS O.
இதில் உங்களுக்கு எந்தெந்த ஷார்ட்கட் எனக்கு வேலை செய்யாத சில ஷார்ட்கட்ஸ்லாம் வேலை செஞ்சதுன்னு சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது இதில் யூஸ் பண்ணுறதுக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சால்வ் பண்ண முடிஞ்ச அளவுக்கு சால்வ் பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you.